ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று இருபத்தி ஐந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி தசமி மாலை ஐந்து இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. பின் ஏகாதசி. மகநட்சத்திரம் இன்று அதிகாலையிலேருந்து மகநட்சத்திரம் இருக்கிறது. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தூரதேசத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு மிக அனுகூலமானதாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று சுகம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு காரியத்தை இன்று தெளிவுபடுத்திக் கொள்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுனராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாக்குவன்மையால் எந்த காரியத்தையும் சாதித்துக் கொள்வீர்கள். தைரியம் அதிகரிக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. கடகராசி அன்பர்களே, இன்று எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் சரியாக செய்து பாராட்டினை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிதாக வீடு மனை வாங்க திட்டம் போட்டிருந்தவர்களுக்கு அந்த காரியம் நிறைவேறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். அதே வேளையில் வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. கன்னியாராசி அன்பர்களே, இன்று சுப செலவுகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் அகலும். தாயார் தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன்.
துளாராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் இருக்கும் நீர் கிரகம் சந்திர பகவானால் சில விரயங்கள் ஏற்படலாம். தொழிலில் முதலீடு அதிகரிப்பதுடன் பங்குதாரர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் மேலிடம் உங்களுக்கான பொறுப்புகளை அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன். விருச்சிகராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் பாக்கியாதிபதி சந்திர பகவானால் நீண்ட நாட்களாக தொழிலில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று பெற்றோர்களுடன் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தைகளுடன் உங்கள் வாக்குவாதத்தை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நன்மை தரும். குடும்பத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் அதை ஆராய்ந்து பார்த்து செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. கும்பராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தொழிலில் ஏற்றம் காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் தூங்குவது நன்மை தரும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பெற்றோர்கள் வழியில் இருந்து வந்த தொந்தரவுகள் அகலும். தொழிலில் மேன்மை கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்றைய ஜோதிட செய்தியை பொறுத்தவரை சிம்ம ராசியில சந்திரன் இருக்கிறதுனால பன்னெண்டு லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இன்று அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இப்போ ராசியில் சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கார். அவங்க ஒன்று மகா நட்சத்திரத்திலேயோ இல்லை பூர நட்சத்திரத்திலேயோ அவர்கள் பிறந்திருக்கலாம். உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கலாம். பொதுவாக இப்போ நாம் சொல்லக்கூடியது நூறு சதவீதம் பொதுவான பலன்கள் தானே தவிர இது வந்து ஜாதகத்திற்கு ஜாதகம், மனிதர்களுக்கு மனிதர்கள் மாறும். மேஷ ராசியில் மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்து அவர் சிம்ம ராசியில் பிறந்தவராக இருந்தால் அவருக்கு அவருடைய குழந்தைகள் பிறந்த பிறகு அவருக்கு அந்த ஜாதகருக்கு நன்மைகள் கிடைக்கும். ஒருத்தர் ரிஷப லக்னம் சிம்ம ராசி அப்படிங்கும்போது சகோதர சகோதரிகளுடன் மூலமாக அந்த ஜாதகருக்கு நன்மை கிடைக்கும். மிதுன லக்னம் சிம்ம ராசி அவங்கள பொறுத்தவரை தன்னுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக காரியங்களை சாதித்து கொள்வார்கள். கடக லக்னம் சிம்ம ராசி அப்படிங்கும்போது எல்லா இடத்திலையும் தன்னுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. கொடுத்த வாக்கினை உயிருக்கு சமமாக மதிப்பவர்கள். சிம்ம லக்னம் சிம்ம ராசி அப்படிங்கும்போது இவங்க வந்து நிறைய சிக்கனமாக இருந்தாலும் கூட வீண் விரய ஆடம்பர செலவுகள் நிறைய செய்வார்கள். கன்னியா லக்னம் சிம்ம ராசி இவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு வந்து மனம் வந்து ஒருநிலைப்படுவது ரொம்ப ரொம்ப சிரமம். அதாவது உடல் மட்டும்தான் ஒரு இடத்துல இருக்கும், மனம் வந்து எல்லா இடத்துலையும் சுத்திகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான பண்பினை கொண்டவர்களாக இருப்பார்கள். துலா லக்னம் சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவர்களுக்கு எதிரி அவர்கள்தான். அவங்க வந்து அவங்க அவங்க அவங்களுக்கு வந்து வெளியில் ஒருத்தர் வந்து அவங்கள வந்து உயர்த்த வேண்டும் என்பதோ தாழ்த்த வேண்டும் என்பதோ கிடையாது. இவங்க வந்து இவங்க உயர்ந்து போவதும் தாழ்ந்து போவதும் இவர்கள் கையிலே தான் இருக்கிறது. விருச்சிக லக்னம் சிம்ம ராசி இவங்களை பொறுத்தவரை இவங்க வந்து நிலையான ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டார்கள். இவங்க நிலையானதொரு இடத்துல வேலை செய்ய மாட்டாங்க. அதை மாதிரி சொந்த ஊர் மேக்சிமம் என்ன அரௌண்ட் அவங்க அவங்க பிறந்த இடத்துலேருந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டருக்குள்ளக்குள்ளாகத்தான் இரு சொந்த ஊர்லேருந்து நூற்றம்பது கிலோமீட்டருக்குள்ளாக தான் இருப்பாங்களே தவிர வெளியூர் போய் வேலை பார்க்கணுங்கிற எண்ணமோ கடல் தாண்ட வேண்டும் கடல் தாண்டி போக வேண்டுங்கிற எண்ணமோ இவங்களுக்கு இருக்காது. தனுசு ராசியை பொறுத்தவரை தனுசு லக்னம் சிம்ம ராசி இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா தந்தையார் வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். மகர லக்னம் சிம்ம ராசி இவங்களுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்க தாயாரின் மீதும் தகப்பனாரின் மீதும் அதிகமான அன்போடு இருந்தாலும் அவர்களுக்கும் இவர்கள் இவருக்கு இந்த ஜாதகருக்கும் இடையிலான ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ தலை தூக்கி பார்க்கும். அப்போ விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல வந்து இந்த மகர லக்னத்துக்கார இந்த ஜாதகர் தான் இருக்கணும். கும்ப லக்னம் சிம்ம ராசி இவங்களை பொறுத்தவரை தான் விரும்பிய மாதிரியான மனைவி கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பவராக இருப்பார். ஒரு காதல் மன்னன் அப்படின்னு கூட இவங்களை வந்து நாம் சொல்லலாம். மீன லக்னம் சிம்ம ராசி இவங்களை பொறுத்தவரை இவங்களுக்கு தண்ணீர் சார்ந்த நோய்கள் இவங்களுக்கு வரலாம். தலையில் வந்து நீர் கோர்த்து போகிறது, உடம்புல அதிகமான வியர்வை இருக்கிறது, இந்த மாதிரியான உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு ஏற்படலாம். நான் சொன்னது எல்லாமே பொதுவான ஒரு ஜாதக அமைப்பு தான். இவை ஜாதகத்திற்கு ஜாதகம், மனிதர்களுக்கு மனிதர்கள் மாறும். நாளை நாம் வேற ஒரு ஜோதிட செய்தி மற்றும் நாளையினுடைய ராசி பலனுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.